இன்னைக்கு பார்த்தீங்கன்னா செல்வபுரம் பகுதியில் ஆதரவற்ற நிலையில் மரணமடைஞ்ச உடலை தான் இப்போ இந்த டைமில் மலையில் வந்து அடக்கம் பண்ணியிருக்கோம். இன்னும் ரெண்டு பேர் வந்து ஜிஹெச்சில் ஒரு குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை வாங்குறதுக்கு வேண்டி போயிருக்கிறாங்க. நாங்கள் இருக்கக்கூடிய உடல் வந்து பொதுவாகவே டீகம்போஸ், அதாவது உடலோட எல்லா பகுதியும் வந்து அழுகி போய் வேற வழி இல்லாத பட்சத்தில் வந்து போலீஸே நம்மளை காண்டாக்ட் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கையில் ஒப்படைப்பாங்க.
ம். ம்.
சேர்ந்து நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பாடி அடக்கம் பண்ணோம். அதுக்கு முந்தா நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாடி அடக்கம் பண்ணோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப சாதாரணமான விஷயம் ஆயிடுச்சு.
ம்.
போயிட்டு உள்ளே நுழைஞ்சு பார்த்தோம்னா இப்போ இறந்த நபர் உயிரோடு இருந்தார்.
ம்.
அப்புறம் முந்தா நேற்று அவருடைய இவங்க தங்கச்சி இறந்தாங்க இல்லையா, அவங்களோட உடல் அடக்கம் பண்ணோம், இங்கே தான் அடக்கம் பண்ணாங்க. அம்மா இறந்தோடனே கணவன்கிட்ட சொல்ல, அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டாங்கன்னு சொல்ல, நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
கணவனும் இறந்தோடனே அந்த பெண்மணி கடைசியாக எங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க, இனி நான் யார்கிட்ட மறைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியலிங்க.
ம்.
அது வந்து நம்ம இன்ட்ரெஸ்டாக இந்த வேலையை லவ் பண்ணி செஞ்சால் மட்டும்தான் இந்த வேலையை நம்ம தொடர்ந்து செய்ய முடியும்.
ம். மீடியா மைண்ட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஆத்துப்பாலம் பக்கத்தில் இருக்க ஒரு அஹ், சுடுகாட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஜீவசாந்தி ட்ரஸ்ட்ல இருந்து நம்ம கூட இன்னைக்கு வந்து ஆஷிக் இருக்காரு. அஹ், சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பொதுவாக இப்போ ஆதரவற்றவங்க, இயலாதவங்க, இந்த மாதிரியா இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து அஹ், அடக்கம் பண்ணி அவங்களுக்கு ஜீவ அஹ், இது பண்ணுறதை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இது எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? ஏன் இது பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
கோவை மையமாக கொண்டு ஜீவசாந்தி அறக்கட்டளை வந்து செயல்பட்டு வருது.
ம். ம். ம்.
கோவை மட்டுமல்லாமல் கோவை சுற்றி ஒரு இரநூறு கிலோமீட்டர் பகுதியில் யார் ஆதரவற்ற நிலையில் மரணம் அடைஞ்சாலும் அவங்களுக்கு உறவாக இருந்து அவங்க அடக்கம் செஞ்சிருவோம்.
ம். ம்.
இதுவரை நாங்கள் வந்து ஒரு பதிமூணாயிரத்துக்கு மேலே ஆதரவற்ற உடல்களை நல்லடக்கம் செஞ்சுருக்கிறோம்.
ம். ம். ம்.
ஜீவசாந்தி அறக்கட்டளை வந்து இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவம் மற்றும் எல்லா மதத்தை சேர்ந்தக்கூடிய நண்பர்களோடு இணைந்து தான் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செல்வபுரம் பகுதியில் ஆதரவற்ற நிலையில் மரணமடைஞ்ச உடலை தான் இப்போ இந்த டைமில் மலையில் வந்து அடக்கம் பண்ணியிருக்கோம்.
ம்.
இன்னும் ரெண்டு பேர் வந்து ஜிஹெச்சில் ஒரு குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி அதை வாங்குறதுக்கு வேண்டி போயிருக்கிறாங்க. இதுக்கு மேலேயும் நாங்கள் இந்த பணியை வந்து செய்யணும். இதான் எங்களுடைய சூழலுங்க.
இப்போ அடக்கம் பண்ணியிருக்க உடல் வந்து யாரு, என்ன, எப்படி வந்து உங்களுக்கு தகவல் தெரிஞ்சு?
ஒரு ஆதரவற்ற நபர் இறந்தவர். அவர் வந்து செல்வபுரம் பகுதியில் மரணம் அடைஞ்சவர். ஒரு மூணு நாள் வந்து மார்ச்சரியில் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு வேண்டி பாடியை வச்சு ட்ரை பண்ணுறாங்க.
ம்.
சொந்தக்காரங்க யாரும் வரல. அந்த உடலும் வந்து அதுக்கு மேலே வைக்க முடியாத சூழல், டீகம்போஸ்டுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இருக்கக்கூடிய உடல் வந்து பொதுவாகவே டீகம்போஸ்ட், அதாவது உடலோட எல்லா பகுதியும் வந்து அழுகி போய் வேற வழி இல்லாத பட்சத்தில் வந்து போலீஸே நம்மளை காண்டாக்ட் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கையில் ஒப்படைப்பாங்க.
ம். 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 ஆனா இந்த மலையிலையும் வந்து அடக்கம் பண்றீங்க, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு இது வேணும்ல, நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
சரி சரி.
இது எங்க இருந்து உங்களுக்கு வந்துச்சு ஆக்சுவலா? நீங்க
குரான் எடுத்துக்கிட்டாலும் பைபிள் எடுத்துக்கிட்டாலும் பின்ன ஒரு பகவத்கீதை எடுத்துக்கிட்டாலும் எல்லாமே வந்து பொதுவானது தான், மக்களுக்கானது தான், மனதுக்கானது தான்.
ம். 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 ம்.
ஆனால் மதங்களுக்கானதல்ல. அதில் நாங்கள் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கோம்.
ம். ம்.
இது வந்து ஜிஹெச் பகுதியில் ஆரம்பகட்ட காலங்களில் பிளட்டு கொடுக்கறது, ஒரு சின்ன ஆம்புலன்ஸ் சர்வீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி தொடங்கியது தான் இந்த பணி.
ம்.
ஆனால் எல்லாருமே வருவாங்க, அதை செஞ்சுட்டு அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைச்சோன்னா அதை கைவிட்டுருவாங்க.
ம்.
இல்லை அப்படின்னா வருவாங்க, அதுக்கான ஒரு பணமோ பொருளோ ஏதாவது கிடச்சுன்னா அதை கைவிட்டுருவாங்க. ஆனால் ஜீவசாந்தி அறக்கட்டளை வந்து அப்படிப்பட்ட அறக்கட்டளை அல்ல. இரவு-பகல் பார்க்காம ஆதரவற்ற நபர்களை எடுத்து அட்மிஷன் போட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்க இறக்கும் பட்சத்தில் அவங்கள எடுத்து நல்லடக்கக்கூடிய செய்யக்கூடிய பணி எங்களோட பணி.
ம்.
தொடர்ந்து அதை செஞ்சுட்டே இருப்போம். இந்த மழை இந்த இரவுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் இது எங்களுக்கு ரொம்ப சாதாரணமானது. ஏன்னா நாங்கள் ஒரு பத்து பதிமூணு வருஷமாக எங்கள் தோழர்கள் எல்லாமே சேர்ந்து நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பாடி அடக்கம் பண்ணோம்.
ம்.
அதுக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாடி அடக்கம் பண்ணோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப சாதாரணமான விஷயம் ஆயிடுச்சு.
ம்.
ஏன்னா எங்களுக்கு அதில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால எங்களுக்கு இது பெருசாக தெரியல.
ம். ம். ம்.
அதனால் இதுக்கு நல்ல மனசு வேணும் அப்படிலாம் இல்லை. நீங்களும் நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணலாம்.
ம்.
நல்ல மனசு இருக்க எல்லா மக்களும் நம்ம கூட சேர்ந்து நிறைய பேர் நமக்கு வேண்டி உதவி செய்கிறாங்க, நமக்கு வேண்டி ப்ரேயர் பண்ணுறாங்க, எல்லாமே அவங்கவுங்க சைட்லேருந்து நமக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால அதெல்லாமே எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்குது. அதனால நாங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரோங்க.
அஹ் உங்க அனுபவத்திலே வந்து எனக்கு இந்த ஒரு இறப்பு வந்து என்னால் தாங்கிக்க முடியல, நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன் அப்படின்ற மாதிரினா என்ன ஒரு அனுபவத்தை நீங்க சொல்லுவீங்க?
அது ஒரு கொரோனா அப்படின்னு சொல்லி ஒரு பெருந்தொற்று தமிழகத்தையே ரொம்ப ஆட்டி படைச்ச ஒரு தொற்று, இந்தியாவே ரொம்ப ஆட்டி படைச்ச ஒரு தொற்று.
ம். ம்.
அதில் வந்து இரண் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்ட ஆதரவற்ற உடல்களை நல்லடக்கம் பண்ணதில் அதில் ஒரு உடல் வந்து எங்களுக்கு ரொம்ப, எங்கள் தோழர்களே இன்னும் அதை பற்றி பேசுவாங்க, ரொம்ப மனமுருகி போனது அது ஒன்று தான்.
ம்.
ஒரு பெண்மணி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கணவன், அம்மா, அப்பா இந்த மாதிரியான அழகான குடும்பம் வாழ்ந்துட்டு வராங்க.
ம். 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 ம்.
அந்த பெண்மணியோடைய கணவனுக்கு தொற்று வந்துடுது, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் தொற்று வந்துடுதுங்க.
ம். ம்.
அந்த பெண்மணிக்கு நெகட்டிவ், மற்ற மூணு பேர்த்துக்குமே பாசிட்டிவ், கொரோனா பாசிட்டிவ் வந்துடுது. அப்போ இந்த பெண்மணியை ஒன்று யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு பேரையுமே ஒரே ஹாஸ்பிட்டலில் வச்சா மூணு பேருக்கும் தெரிஞ்சிரும்.
ம்.
அதனால ஃபஸ்ட்டு கணவனுக்கு வந்தோன்னா அவங்கள ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் எடுத்துறாங்க. ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்சால் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும், அவங்களுக்கு தெரிஞ்ச அவர் எங்கே இருக்காருங்க, வெளியூர் போயிருக்காரு, வந்துருவார்.
ரைட்.
மூணு பேர்த்தையுமே கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க, கூட்டி போய் அங்கே அட்மிஷன் போட்டுறாங்க. மூணு பேருமே வெவ்வேறு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வராங்க.
ம்.
அப்புறம் முதல் நாள் எங்களுக்கு கூப்பிட்றாங்க, என்னோட அப்பா இறந்துட்டாருங்க இந்த மாதிரி கொரோனா தொற்றுனால, பாக்கி ரெண்டு பேர் கொரோனா தொற்றோடு தான் இருக்காங்க, சரியாயிருவாங்க, அப்பாவோட உடலை வந்து நீங்கள் அடக்கம் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க.
ம்.
முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு நாள் முடிஞ்சோடனே என்னோட கணவர் இறந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லி அதே பெண்மணி எனக்கு கால் பண்ணாங்க. இப்போ நான் வந்து நம்ம டீம்கிட்ட சொல்கிறேன். அப்போ அந்தந்த முறைப்படி பண்ணும்போது அதையும் பண்ணியாச்சுங்க.
ம்.
அப்போ அதுக்கு ஒரு ரெண்டு நாள் முடிஞ்சோடனே மறுபடியும் கூப்பிட்றாங்க, என்னுடைய கணவரும் இறந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்போ மூன்று உடல்களையுமே மூணு பேர்த்துக்குமே தெரியாது மரணிச்சிட்டாங்க அப்படின்னு.
ம். ம்.
இப்போது ஒய்ஃப் வருவாங்க, அப்பா இறந்தோடனே மற்ற ரெண்டு பேர்த்துக்கு சொல்லலை, அவர் நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டாங்க. அம்மா இறந்தோடனே கணவன்கிட்ட சொல்ல, அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டாங்கன்னு சொல்ல, நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
கணவனும் இறந்தோன்னே அந்த பெண்மணி கடைசியாக எங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க, இனி நான் யார்கிட்ட மறைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியலிங்க.
ம். இல்ல, இறப்பை ஏன் மறைக்கணும்?
எல்லாமே இல்லை இல்லை அவங்க ஒரு நோய் தொற்றுல பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனை சிகிச்சையில் இருக்காங்க.
நம்ம இறந்துட்டாங்க அப்படின்ற. ஓ!
அப்பா இறந்துட்டேன்னு சொல்லும்போது அவங்களோட பாதிப்பு இன்னும் அதிகமாயிரும்னு அந்த பெண்மணி ஃபீல் பண்ணிக்கிறாங்க.
ம், ம்.
இப்போ சரியாகி வரட்டும் நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் போட்டு சொல்லிக்கலாம்னு அவங்க நினைக்கிற அந்த ரெண்டு மூணு நாள்லயே மூன்று பேருமே மரணம் அடைஞ்சுறாங்க. அந்த பெண்மணி வெளிநாட்டை சேர்ந்தவங்க, அங்கே பணிபுரிஞ்சுட்டு வந்தவங்க.
இதுலயே வந்துட்டு ஆஹ், கொலை செய்யப்பட்டு அஹ், சாலை ஓரங்கள்ல வீசப்படுவதும் உண்டு. அஹ், அந்த மாதிரிலாம் நீங்க எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? எப்படி வந்து உங்களுக்கு தகவல் வரும்?
இல்லை, எல்லாமே வந்து போலீஸ் கான்டாக்ட் தான். இப்போ coimbatore சுற்றி இரநூறு கிலோமீட்டர் சொன்னீங்கன்னா இப்போ பொள்ளாச்சி, தாராபுரம், இந்த சைடு பார்த்தீங்கன்னா பல்லடம், அந்த மாதிரி ஏரியாஸ் எல்லாம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
அங்கே வந்து கொலை செய்யப்பட்டு இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வேண்டி வரலாம்.
ம்.
புரிஞ்சுதா? எங்களோட பணி என்னன்னு கேட்டிங்கன்னா காவல்துறையோடு இணைந்து அதை அடக்கம் பண்ணி கொடுக்குறதா எங்களுடைய பணிங்க.
ம்.
அந்த எஃப்ஐஆர் காப்பி அது இல்லாமல்
ஸோ டைரெக்டாக நீங்கள் போய் அப்ரோச் பண்ண மாட்டீங்க. ரோட்ல ஒருத்தர் இறந்து கிடக்காரு, உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னா பண்ணலாம்.
அப்ரோச் பண்ணலாம். நம்ம போலீஸை தான் கான்டாக்ட் பண்ணி பண்ண முடியும்.
ஸோ போலீஸ் கூட தான் சேர்ந்து நீங்கள் வந்து பணியாற்ற.
போலீஸ்க்குள்ளாமல் நம்ம எதுவுமே பண்ணவே முடியாது. காவல்துறை நண்பர்களோட இணைந்து மட்டும்தான் இந்த பணியை செய்ய முடியுங்க.
ஆனால் இரவு நேரத்தில் கூட இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு போறீங்க, பயம் அப்படின்றது ஏதாச்சும் இருக்கா?
இல்லைண்ணா பயம் இல்லை, நாங்கள் ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டர். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயந்தான் இந்த வேலையை செய்ய முடியாதுங்க.
ம். ம்.
ஒன்று. இன்னொன்று, ஒருத்தர் ரோட்டில் இறந்து கிடக்குறாரு, நம்ம பார்க்குறோம், அதை தாண்டி போயிடுவாங்க எல்லாருமே. ஏன்னா தொட்டா யாராவது கேள்வி கேட்பாங்களோ, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன் போகணும், இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கேள்வி இருக்குது ஒரு மனுஷனுக்கு.
ம்.
எங்களுக்கு அப்படி இல்லை, எங்களுக்கு எந்த பயமுமே இல்லை. அதனால தான் நாங்கள் அவரை விடாமல் நாங்கள் போய் அவரை தூக்குறோம். எங்கள் அப்பாவை நினச்சிக்கிறோம், ஒரு பெண்மணி நாங்கள் எங்கள் அம்மாவை நினச்சிக்கிறோம்.
ம். ம். ம்.
அதனால தான் நாங்கள் தொட்டு தூக்கி அவர் ரொம்ப சந்தோஷமாக செய்வோம் அந்த பணியை.
ம்.
பணத்தையே போக்கி நோக்கி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் நம்மளும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும், மனித நேயத்தோட நாலு இருக்கா நாலு பேர் இருக்காங்கன்னு காமிக்கணும், நம்மளை பார்த்து நாலு பேர் இங்கே வரணும்.
ம். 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 ம்.
இப்போ நாங்கள் வந்து தொடர்ந்து நிறையா காலேஜஸ்லலாம் இந்த சூசைட்டுக்கு, அப்புறம் போதைக்கு, இந்த மாதிரியான நிறைய அவேர்னஸ்லாம் கொடுப்போம்.
ம்.
இதை பார்த்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வர தொடங்கிட்டாங்க. அதை பார்த்து நமக்குள்ளே வரும்போது இந்த மாதிரி டெட் பாடியெலாம் அடக்கம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வர தொடங்கிட்டாங்க. நிறைய காவல்துறை அதிகாரிகள் நம்ம கூட தொடர்பு இருக்காங்க. காவல்துறை பெண்கள் நிறைய நிறைய பேர் நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க.
ம். ஆனால் அந்த டீகம்போஸ் ஆன பாடிஸ்லாம் நீங்கள் வந்து அடக்கம் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாங்க,
அதில் வந்து இப்போ பெருசாக நமக்கு துர்நாற்றம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருமா, இல்லை எப்படி இருக்கும் அந்த அனுபவம்?
நூற்றுக்கு நூறு சதவீதம் துர்நாற்றம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. கிட்ட இப்போது ஒரு பத்தடி இருபது அடி தள்ளி இருக்கு, நம்ம இங்கே போக முடியாது.
ம்.
அது வந்து நம்ம இன்ட்ரெஸ்டாக இந்த வேலையை லவ் பண்ணி செஞ்சால் மட்டும்தான் இந்த வேலையை நம்ம தொடர்ந்து செய்ய முடியும்.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் நினைக்கிறீங்க, இப்போ என்னோடய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, உண்மையான சூழல் இதுதான். என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, மூணு மணிலேருந்து என் மனைவி என்னை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்னால் போக முடியல. சில விஷயத்தை தியாகம் பண்ணாமல் சில விஷயம் கிடைக்காது. இப்போ எங்களோட தோழர்கள் வந்து ஒரு குழந்தை இறந்துருச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க.
ம்.
ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து ஆம்புலன்ஸில் வேற ஒரு சுண்டக்காமுத்தூரில் ஒரு பாடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் கூப்பிட்டாங்க. அப்புறம் பச்சாபாளையத்தில் கூப்பிட்டாங்க. இப்போ அதான் பேசிட்டு இருந்தேன் ஃபோனில்.
ஆனா அதான் கேட்டேன். இப்போ இப்போ ஒருத்தர் அ- அடக்கம் பண்ணியிருக்கீங்களா? இவருக்கு இவர் வந்து எப்படி இறந்தாரு? இவருக்கு வந்து எப்படி வந்து உங்கள்கிட்ட தகவல் சொன்னாங்க?
இல்லை, இவரோட ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப நான் படித்தேன் அந்த ஹிஸ்ட்ரியை.
ஆ.
ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப கொடூரமானது.
போலீஸ் ரெக்கார்டில் வந்து இது ஆ.
ஆமாம், போலீஸ் ரெக்கார்டில் எல்லாமே ரொம்ப கொடூ இல்லை எல்லாமே நாங்கள் தோழர்கள்லாம் என்ன பண்ணுவோம், எங்களோட வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரி எடுப்போம்.
ஆ. ஆ.
அந்த ஹிஸ்ட்ரியை படித்தாலே தெரிஞ்சிடும் ஒரு மனுஷன் எப்படி வாழணும்.
ம்.
ஏன்னா ஒருத்தர் எப்படி இறக்குறாரு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஒன்றா ஒரு உறவினர்களை விட்டு தள்ளி இருக்கணும்.
ம்.
அதனால தான் ஆதரவற்ற நிலையில் இருக்கணும். அப்போவே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதான், உறவினர்களை பராமரிக்காமல் இருக்கவே கூடாது. உறவினர்களை பராமரிச்சே ஆகணும். அப்போ தான் நம்ம செத்தா நாலு பேர் வருவோம்.
ம்.
பக்கத்து வீட்டுக்காரன் மூஞ்சி தெரியாமல் ரொம்ப அவசரமான உலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ இவர் எப்படி இறந்தாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு ரெண்டு உடல்கள் வந்து ஒரு வீட்டில் இருக்குது. அது வந்து ஒரு வாடகை வீடு, ரெண்டு உடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீஸ் தகவல் சொல்கிறாங்க.
ம். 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 ம்.
நாங்களும் ரெண்டு ஆம்புலன்ஸ் எடுத்து எங்கள் தோழர்கள் ஒரு பத்து பேர் போகிறோம். போயிட்டு உள்ளே நுழைஞ்சு பார்த்தோம்னா இப்போ இறந்த நபர் உயிரோடு இருந்தார்.
ம். உயிரோட வந்து ஆ.
உயிரோடு இருந்தார். பக்கத்தில் இன்னொரு இவங்களுடைய சிஸ்டர் தங்கச்சி, அவங்க வந்து இறந்து ஒரு மூணு நாள் முடிச்சிருந்தாங்க.
ம்.
இவர் உயிரோடு இருந்தா, ஆமாம் உயிரோடு தான் இருந்தார்.
ஓ, இவர் உயிரோட இருந்தார். ஆ. ஆ. ஆ.
ஆனால் இவரால் எந்திரிக்க முடியல, பேச முடியல, மூச்சு மட்டும்தான் இருக்குது. உடனே நம்மளோட அவரை ஃபஸ்ட்டு ரெக்வயர் பண்ணி அவரை கொண்டு போய் அட்மிஷன் போட்டு ரெண்டு மூணு நாள் சாப்பாடு கொடுத்தா இருந்தாலும் அவரோட ட்ரீட்மெண்ட் வைஸ் அவருடைய வயசு அவரோட அதுக்கு மேலே அவரால் வாழ முடியல.
ம்.
இறைவனோட அழைப்பை ஏற்றுக்கிட்டாரு. அப்புறம் முந்தா நேற்று அவருடைய இவங்க தங்கச்சி இறந்தாங்க இல்லையா, அவங்களோட உடல் அடக்கம் பண்ணோம், இங்கே தான் அடக்கம் பண்ணாங்க.
ஓ, பக்கத்துல.
ஆமாங்க,
ஆ. ஆ, தங்கச்சி அண்ணன்.
ஆமாம் தங்கச்சி அண்ணன்.
ஆ. ஆ. ஆ, மனசுக்கு எவ்வளவு திருப்தியா இருக்கு நான் அந்த வேலை பா- பாக்குறதுக்கு, இந்த விஷயம் பண்ணும்போது?
அண்ணா நீங்கள் வெளியிருந்து என்னை பார்க்கும்போது நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
ம். ம்.
என்ன இந்த மலையில் நனைஞ்சிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, என்ன இவ்வளோ ஸ்மெல் அடிக்குது இவங்க மேலே, இவங்களுக்கெல்லாம் தூக்கம் வருமா, இவங்களுக்கெல்லாம் பயமா, இந்த மாதிரி நூறு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம்.
ம்.
எங்களுக்கு எங்களோட வேலை இதுதான், எங்களோட வாழ்க்கை இதுதான். என்னை வழி நடத்துறதுக்கு எனக்கு மேலே நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இப்போ அவங்களோட ரூட்டில் போய் அவங்க சொல்கிறபடி கேட்டு அவங்களோட அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் இன் அதுக்கப்புறம் நம்ம அதை லவ் பண்ணணும், நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அதனால தான் அந்த பணியை தொடர்ந்து செய்ய முடியுது. இல்லை நமக்கு நிறைய பேர் உதவி செய்கிறாங்க, நம்ம ரொம்ப கஷ்டத்தில் இருப்போம்.
ம்.
இன்னைக்கு அடக்கம் பண்ணோம், இதோ மூர்த்தி இவன் பேர், இவன் வந்து சுடுகாட்டில் வேலை செய்கிறான்.
ம்.
நேற்று வந்து கேளுங்க, பணமே கொடுக்கல, ஏழு பாடி அடக்கம் பண்ணோம், நான் சாப்பிட கூட பணம் இல்லை, நான் நூறுரூவா தரேன்டா, என்கிட்ட காசு இல்லைடா அப்படின்னு.
கண்டிப்பானா உங்களுடைய சேவை வந்து தொடர்ந்து அஹ், நீங்க பண்ணணும். அஹ், மக்களுக்கும் அது இந்த சமூகத்துக்கும் அது முக்கியமான ஒரு தேவையா இருக்கு.
சரி சரி சரிங்க,
மீடியா மைண்ட் சார்பாக வாழ்த்துக்கள்னா நீங்க தொடர்ந்து உங்க செய்திக்கணும்.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க
நம்ம இணைஞ்சு. ஆனா எப்படி நான் சத சதன்னு இந்த டைமுக்கு வருவீங்களா இல்லை இப்போ அன் டைம் கூட ஆகுமா?
அண்ணா. அதெல்லாம் சொல்லவே முடியாதுண்ணா, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஆ. ஆ.
நைட் திடீர்னு பத்து மணிக்கு கூப்பிடுவாங்க, திடீர்னு மூணு மணிக்கு கூப்பிடுவாங்க, விடிய காலையில் அஞ்சு மணிக்கு கூப்பிடுவாங்க.
ஆ.
நமக்கு டைமே இல்லைண்ணா. நம்ம இருக்கிறது பொது வாழ்க்கை, நமக்கு என்னென்ன டைம்.
ம். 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 ம்.
நிறைய தோழர்கள் வருவாங்க, அப்புறம் அவங்களுக்கு செட் ஆகாது போயிடுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ நம்ம கூட இருக்க தோழர்கள் எல்லாமே நல்லா இதை விரும்பி ரொம்ப நேசித்து பணி செய்கிறவங்க.
ம். ம். லவ் பண்ணி பண்ணி பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.